முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வத்தின் அதிரடி பேட்டி தொடர்பாக அதிமுக நிர்வாகிகள், அமைச்சர்கள் உள்ளிட்டோர் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
134 எம்எல்ஏ அனைவரும் ஒற்றுமையுடன் இருக்கிறார்கள்.
நமக்கு கிடைக்கிற தகவல், ஓபிஎஸ் அவர்களுடைய இல்லத்தின் வாயில நூற்றுக்கணக்கான கூடி இருக்கிறதா சொல்றாங்க.
ஏங்க சொல்றதை பாருங்க, சொல்றேன், உனக்கு கிடைக்கிற கடவுள் தேவை, அந்த கணக்கு எனக்கு தெரியாது.
அவங்க யாரு சார்?
உள்ள வந்து 134 எம்எல்ஏ இங்கே தான் இருக்கிறாங்க.
மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ளார்கள். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடன் தொடர்ந்து 3 decades 30 ஆண்டுகளுக்கு மேலாக அம்மாவிடம் இருந்து தொண்டாற்றி இந்த கழகத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் முதல்வராவதை ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் விரும்புகிறான். அது அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். எந்த உழைப்புமே இல்லாமல் பல முறை முதல்வராக இருந்தவர் பதவி ஆசை பிடித்து இவ்வாறு தவறான தகவல்களை சொல்கிறார். அவர் பின்னால் யாருமே இல்லை.
இந்த யாருன்றே தெரியாதவர், இந்த கட்சியால் அடையாளம் கட்டப்பட்டவர். அம்மா மட்டும் இல்ல, அம்மாவால் மட்டும் இல்ல, சின்னம்மாவாலே அடையாளம் கட்டப்பட்டவர் அவர். அப்படிப்பட்டவர் இன்றைக்கு இந்த கழகத்திற்கு துரோகம் நினைக்கிற துரோகி, இந்த கழகத்துக்கு துரோகி, பச்சை துரோகி, துரோகி. அப்படிப்பட்ட துரோகியை நாங்கள் எந்த காலகட்டத்திலும் இந்த கழக தொண்டர்கள் ஏற்கமோ மாட்டோம்.
என்னங்க சின்ன பிள்ளையே அவர் ஃபோர்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்னங்க இருக்குது? அவரே கையெழுத்து போட்டு அவரே கொடுத்து அவருடைய ஃபேக்ஸில் தான் டெல்லிக்கு அந்த இவருக்கெல்லாம் அனுப்புகிறோம். எதுக்கு? கவர்னருக்கு எல்லாத்துக்குமே. யார் ஃபோர்ஸ்லாம் எப்படிங்க பண்ண முடியும்? இதெல்லாம் என்ன பண்ண முடியும்? ஃபோர்ஸ் பண்ணாக்கா யார் ரோட்டில் நடக்க முடியுமா? அதெல்லாம் கிடையாது. என்னங்க கட்சிக்கு காட்டி கொடுத்து கட்சியை அழிக்கிறதுக்கு துரோகிகளுக்கே போயிட்டார் அவர். எங்கள் எதிரிகள்கிட்ட போய் விலை போயிட்டார், இவ்வளோ தானே.
புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஒரே அரசியல் வாரிசான தியாகத்தின் பிறப்பிடம், கருணையின் வடிவம், அம்மாவின் மறு உருவம் பெரும் மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு என்பதை ஒட்டுமொத்தமாக 1.5 கோடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் ஏற்றுக்கொண்ட முழு மனதோடு ஏற்றுக்கொண்ட ஒரு நிகழ்வு. அவர் உள்பட இன்றைக்கு அவருக்கு என்ன தூண்டுதல் வந்ததோ, என்ன ஆசை காட்டப்பட்டதோ, எந்த ஆசைக்காக அவர் இரையானாரோ என்பது இறைவன் தான், அம்மாவும் இறைவன் தான். அதுக்கு
ஒரு கோழைத்தனமானவருங்க, கோழைத்தனமானவர். தலைவர் இறந்தோடனே அம்மா இந்த இயக்கத்தை கையில் எடுத்து வழி நடத்துகிறப்ப இந்த இயக்கத்துக்கு துரோகம் பண்ணிட்டு ஓடினவர் தான் ஓபிஎஸ். என்ன இதுக்கு பின்புலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கு.
எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்றாங்க, ஒருவரை தவிர, ஓ.பன்னீர்செல்வம் அவர்களை தவிர. முக்கியமான முடிவு, இந்த மாதிரி திடீர்னு ஒரு முடிவை ஓ.பன்னீர்செல்வம் அறிவிச்சதுனால நாங்கள்லாம் ஒருங்கிணைந்து இருக்கிறோம் என்பதை எடுத்து காட்டுவதற்காகத்தான் இந்த கூட்டமே.
சின்னம்மா அவர்களால் ஒரு சாதாரண பொறுப்புக்கு வந்த ஓபிஎஸ் இன்னைக்கு முதலமைச்சர் பதவி ஆசை பிடித்துக் கொண்டு ஒரு சில துரோகிகளிடம் சேர்ந்து கொண்டு இன்னைக்கு கைக்கூலியாக இன்னைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு யார் பின்னணியில இருந்தாலும் சரி, அவருக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் என்று எங்களுக்கும் தெரியும். அவர் பின்னாலே ஒருவர் கூட போக மாட்டார்கள் இந்த இயக்கத்தை சார்ந்தவர்.